பால் யாங்கி சோ என்ற ஒரு பெரிய உலக பிரசித்தி பெற்ற ஒரு போதகர் இருந்தார். அல்லேலூயா. அவருடைய சபை அங்கத்தினர்களுடைய எண்ணிக்கை 7,50,000. பால் யாங்கி சோ யார் என்றால், தன்னுடைய 17வது வயதிலே அவர் காச நோயால் பாதிக்கப்பட்டார். அப்பொழுது புத்த மதத்தை பின்பற்றி இருந்த பால் யாங்கி சோ 17வது வயதிலே அவர் டிபியால் பாதிக்கப்பட்டு டாக்டர்களால் கைவிடப்பட்டார். எல்லா டாக்டர்களும் சொன்னார்கள், உங்களை காப்பாற்றவே முடியாது என்று. அல்லேலூயா. அப்பொழுது ஒரு சிறுமி, ஒரு சின்னம் சிறுமி சென்று அவரிடம் இயேசுவை குறித்து அறிவித்தாள். அல்லேலூயா. அவர் சொன்னார், இயேசுவை குறித்தெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது, எனக்கு எந்த தேவையும் கிடையாது, நான் புத்த மதத்தை சார்ந்தவன், ஆகவே நீ உன் நடையை கட்டிக்கொண்டு போகலாம் என்று அவர் ஏளனமாக பேசிவிட்டார். ஆனாலும் அந்த சிறுமி தன்னுடைய புன்னகையால், அல்லேலூயா, அவ்வளவு அவர் கோபமாக பேசியும் கூட அவள் அழகாக புன்முறுவலோடு அந்த அவர் சொன்ன எல்லா கடுமையான வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவருக்காக ஜெபித்தாள். அல்லேலூயா. சார், நீங்கள் சொன்ன கடுமையான வார்த்தைகளுக்காக நன்றி, நான் உங்களுக்காக ஜெபிக்கலாமா என்று கேட்டாள். அல்லேலூயா. பாருங்கள், அவள் தொடர்ந்து வந்து ஜெபிக்க இந்த மனுஷனுக்குள்ள ஒரு பெரிய சமாதானம் இறங்கியது. அல்லேலூயா. நாளடைவிலே அவர் சுகம் ஆனார். டாக்டர்களால் கைவிடப்பட்ட பால் யாங்கி சோ ஒரு சிறு பெண்ணை கொண்டு தேவன் அவரை தொட்டார். அல்லேலூயா. அவளை பயன்படுத்தினார். தேவன் பால் யாங்கிச்சோவை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்த ஆரம்பித்தார். அல்லேலூயா. 5 பேரோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திருச்சபை தான் பால் யாங்கிச்சோவுடைய திருச்சபை. வெறும் 5 பேர். அவர் எங்கே சென்று தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்தார் என்றால் ஒரு குடிசை பகுதி. அல்லேலூயா. ஒரு குடிசை பகுதியிலே சென்று தேவ ஊழியத்தை எவ்வளவு ஒரு அக்கினி அவருக்குள்ள எரிந்து கொண்டிருக்கிறது பாருங்கள். அல்லேலூயா. ஒரு வசதியும் கிடையாது, ஒரு வாய்ப்பும் கிடையாது, எந்த ஒரு வசதியுமே கிடையாது, எந்த நம்பிக்கையுமே கிடையாது. கொரிய தேசம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு வறுமை தாண்டவமாடிக்கொண்டிருக்கிற ஒரு தேசமாக அந்நாட்களில் இருந்தது. அல்லேலூயா. ஆமென். 1958 தன்னுடைய திருச்சபையை 5 பேரோடு ஒரு குடிசை பகுதியிலே ஆரம்பித்த பால் யாங்கி சோ, கர்த்தாவே என் வாழ்க்கையில ஏதாகிலும் செய்யும் ஆண்டவரே, கர்த்தாவே என் வாழ்க்கையில என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும் என்று ஒரு தாகம் இருந்தால்தான் கர்த்தர் உங்களை பயன்படுத்தவே முடியும்.